ஆகும், அது வரைக்கும் ப்ரொமோஷனே கிடைக்காதுன்னா குருவோடு தசைநாதன் தொடர்பு கொண்டிருக்கணும், சூரியனோடு தசைநாதன் தொடர்பு கொண்டிருக்கணும். இந்த தொடர்பு என்பது இணைந்து இருக்கலாம் அல்லது பார்வையில இருக்கலாம். இந்த வலுவில் ஸ்தான வலுவில் குரு சூரியனுக்கு ஸ்தான பலம் இருக்கணும். இதுதான் விதி. குரு சூரியனுக்கு ஸ்தான பலம் பெற்று இவர்களோடு தொடர்பு கொண்ட எந்த தசை நடந்தாலும் உங்களுக்கு அந்த தசை promotion அமைவுகளை கொடுக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷனுமே இல்லாம ஒரு திசை நடக்குது அவயோக நிலையிலன்னா அப்ப promotion எதிர்பார்க்க முடியாது. ரிஷப லக்னத்துல தியானிச்சு இருக்கிறீங்க. ஐந்தாயிரம் இடத்திற்கு ஆதிபத்தியமான புதனும் புதன் தசையோ புதன் புத்தி காலகட்டங்களோ, அதுபோல சனி தசையோ சனி புத்தி காலகட்டங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு ஃபேவர் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பா ப்ரொமோஷனுக்கான காலகட்டம். இதுல ஸ்தான பலம் ரொம்ப முக்கியம். அதுபோல் சனி பகவானோடு ஒரு கிரகம் தொடர்பு கொண்டு திசை நடத்தி சனி ஸ்தான பலம் பெற்றாலும் அந்த திசையில promotion. புதனோடு ஒரு கிரகம் தொடர்பு கொண்டு புதன் ஸ்தான பலத்தை பெற்றிருக்கும் பொழுது அந்த கிரக தசையிலும் உங்களுக்கு promotion உண்டு. மிதுன லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. ஐந்தாம் இடத்திற்கு ஆதிபத்திய சுக்கிரன் வருகிறார். இந்த சுக்கிரனுடைய திசை சுக்கிரன் புத்தி, அல்லது ஒன்பதாம் இடத்திற்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவானுடைய காலகட்டம். சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ சனி தசையோ சனி புத்தியோ மிதுன லக்னத்துல பிறந்தவர்களுக்கு ப்ரொமோஷனுக்கான காலகட்டம். அல்லது சனி பகவானோடு இணைந்த கிரகம் சுக்கிரனோடு இணைந்த கிரகம் தொடர்பு பார்வை பெற்ற கிரகங்கள் சுக்கிரனுக்கோ சனிக்கோ ஸ்தான பலம் பெற்று இருக்கும் பொழுது அந்த திசையிலையும் அந்த புத்திகள்லையும் உங்களுக்கு promotion கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதுபோல் நீங்கள் கடக லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க. ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஆதிபத்தியத்தை விருச்சகம் நடைபெறுகிறது. அதிபதி செவ்வாய். செவ்வாய் தசையோ செவ்வாய் புத்தி காலகட்டங்களோ அதிர்ஷ்டமான காலகட்டம். அதுபோல் குருவுடைய தசையோ குருவுடைய புத்தி காலகட்டமோ மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ப்ரொமோஷனுக்கான காலகட்டம். இதுல குருவோடு இணைவு பெற்ற கிரக குருவுக்கு ஸ்தான பலம் கிடைத்தாலோ, செவ்வாயோடு இணைவு பெற்ற கிரகம் செவ்வாய்க்கு ஸ்தான பலம் கிடைத்தாலோ அந்த தசா புத்தி உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கான காலகட்டம். சிம்ம லக்னத்துல ஜனனிச்சிருக்கு.